Hello friends, welcome to GS Academy. இன்றைக்கி நம்ம HIKINEX work from home opportunity பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு US based MNC company. Work from home ஆப்பர்ச்சுனிட்டியில் highest package இவங்க தான் தராங்க. இது ஒரு நல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா இந்தியா டேலண்ட் அக்விசிஷன் ஸ்பெஷலிஸ்ட் கேட்டிருக்காங்க. ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா நைட் ஷிஃப்ட்டு, வாரத்துக்கு 5 நாள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். 2 நாள் வீக் ஆஃப் தருவாங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா 9:30 மணி நைட்லேருந்து காலைல 6:30 மணி வரைக்கும் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். லாங்குவேஜ் ரெக்குயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷை கண்டிப்பாக பேச தெரிஞ்சிருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி, யூஜி, பிஜி முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு basic knowledge of LinkedIn and Indeed கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இது வந்து நாம் இந்தியா த்ரூ அவுட் இந்தியாவில் அப்ளை பண்ணுற கேண்டிடேட்ஸை நாம் ரெக்ரூட்மெண்ட் பண்ணி நம்ம கம்பெனிக்கு வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதான் இந்த ஜாபுடைய நேச்சரு. சேலரி பார்த்தீங்கன்னா பர் மந்த்துக்கு வந்து 35,000லேருந்து 45,000 based on the experience உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணுவேன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. கேட்டகரி பொறுத்த வரைக்கும் இது ஒரு business support company and US based கம்பெனியும் கூட. அதனால தான் நைட் ஷிஃப்ட் நம்ம ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். சேலரியும் இந்த கம்பெனியில் ஹையஸ்ட் பேக்கேஜ் தருவாங்க. எல்லா ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டியை கம்பேர் பண்ணும்போது இக்கினிக்ஸில் நார்மலாக பார்த்தீங்கன்னா பேக்கேஜ் ஹையஸ்ட்டாக இருக்கும். அண்ட் இதில் மேஜர் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா, எம்ப்ளாய்மெண்ட் டைப் பார்த்தீங்கன்னா இது ஒரு கான்ட்ராக்ட் ஆப்பர்ச்சுனிட்டி. டியூரேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் சொல்லியிருக்கிறாங்க. நம்மளுடைய பெர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி எக்ஸ்டென்ஷன் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பர் மந்த் சேலரி பார்த்தீங்கன்னா 35,000லேருந்து 45,000 வரைக்கும் ஃபிக்ஸ் பண்ணுவோன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஒர்க் ஷெட்யூல் பார்த்தீங்கன்னா மண்டேலேருந்து ஃப்ரைடே மட்டும்தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். நைட் ஷிஃப்ட்டு தான். ஸோ டைமிங் பார்த்தீங்கன்னா 9:30 மணிலேருந்து 6:30 மணி வரைக்கும்ன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். த்ரூ அவுட் இந்தியா ஃபுல்லாக கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். இன்டர்நெட் ஸ்பீடும் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக மினிமம் இன்டர்நெட் ஸ்பீட் வந்து 50 MBPS இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் எப்படி அப்ளை பண்ணால், அப்ளை பண்ணுற லிங்க் வந்து கமெண்ட் செக்ஷன்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்குறேன். உங்களுடைய பேசிக் இன்ஃபர்மேஷன் தான், உங்களுடைய நேமு, உங்களுடைய email address, phone number, address and desired சேலரினா அதில் இங்கே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற சேலரி நீங்கள் அந்த யூஎஸ் டாலரில் கன்வெர்ட் பண்ணி அங்கே சப்மிட் பண்ணிவிடுங்க. 35,000லேருந்து 45,000 ரூபா. நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தீங்கன்னா 45,000 ரூபா எடுத்துக்கோங்க. ஃப்ரெஷராக இருந்தீங்கன்னா 35,000 ரூபா டாலராக கன்வெர்ட் பண்ணி இங்கே கொடுத்துருங்க வேல்யூவை. அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எதாவது இருந்தால் மென்ஷன் பண்ணுங்கள். அதே மாதிரி எஜுகேஷன் டீட்டெயில்ஸை கொடுங்க. அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் சம்மரி, இது ரிலேட்டடாக ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கவர் லெட்டரும் டைப் பண்ணி இந்த அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணிவிடுங்க. ஸோ அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் செக்ஷன்லையும் கொடுத்துருக்குறேன். இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டிஸை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.